இளைய தளபதி விஜய் அவர்களை ஒரு தரமான ஆக்டரா சினிமாவில் நம்ம எல்லாருமே பார்த்து ரசிச்சிருப்போம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது வருஷத்துல இருந்தே ஆக்சுவலா அவர் ஒரு சிங்கர். அப்ப நம்ம விஜய் அவர்களுக்கு எதுல இருந்து இந்த பாட்டு பாடுற ஆர்வம் வந்துச்சு, யாரெல்லாம் அவரை பாட்டு பாட சொல்லி கொஞ்சம் வற்புறுத்துனாங்க, யாரு கூட சேர்ந்தெல்லாம் பாட்டு பாடியிருக்காரு, என்னென்ன படத்துல அதை பாடியிருக்காருன்றதை நம்ம ஒன்னொன்னா இந்த வீடியோல பார்த்துருவோமா? ஃபர்ஸ்ட் நம்ம தளபதி விஜய் அவர்களுக்கு பாட்டு பாடுறதுல எப்படி ஆர்வம் வந்துச்சு? எப்படிங்க வராம இருக்கும்? அவருடைய அம்மா ஷோபா அவர்கள் ப்ராப்பரா கவர்மெண்ட் மியூசிக் காலேஜில் மியூசிக்கை லேர்ன் பண்ணிக்கிட்டவங்க. அவங்க தாத்தா பாட்டிக்கு கூட சங்கீதம் கைவந்த கலைதான் அந்த காலத்திலேயே கோரஸ் சிங்கரா இருந்திருக்காங்க. நம்ம விஜய் அவர்களுடைய தாய்மாமா எஸ் என் சுரேந்தர் அவர்கள் கூட ஒரு பின்னணி பாடகர் தான். மோகன் படத்துக்கு கூட பல படத்துல குரலும் கொடுத்திருக்காரு. ஆனா நம்ம தளபதி விஜய் அவர்கள் எந்த ஒரு காலேஜ்லயோ கிளாஸ்ல போயிட்டோ இந்த மியூசிக் அண்ட் பாட்டு பாடுறதுல சர்டிபிகேட்லாம் வாங்கல. இருந்தாலும் வீட்டுல பொழுதுபோக்கா ஃப்ரீயா இருக்கிற டைம்ல அவங்க அம்மா கூட சேர்ந்து பல இளையராஜா பாடல்கள் எல்லாம் பாடிட்டு இருப்பாரு. அப்ப வரக்கூடிய சிறு சிறு பிள்ளைகள் எல்லாம் கேள்விகளா கேட்டு திருத்திக்கிட்டு அந்த மாதிரி பாடலை கத்துக்கிட்டவர் தான் நம்ம இளைய தளபதி விஜய் அவர்கள். இவர் என்னதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷத்துல இருந்தே சினிமா ஃபீல்ட்ல கால் எடுத்து வச்சு படங்களை நடிக்க ஆரம்பிச்சாலுமே ஆரம்பத்துல பாட்டு பாடுறதுங்கிறதுல கொஞ்சம் கூச்ச சுபாவம் இருந்திருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது வருஷம் நம்ம விஜய் அவர்கள் நடித்த ரசிகன் படத்துல மியூசிக் டைரக்டர் தேவா தான் ரொம்ப கம்பல் பண்ணி இந்த பாட்டை கண்டிப்பா நீங்க பாடுங்க, வேற லெவல்ல ஹிட் ஆகும் அப்படின்னு பம்பாய் சிட்டி சுக்கா ரொட்டின்னு வாலி அவர்கள் எழுதின பாடலை விஜய் அவர்களை பாட சொல்லியிருக்காரு. இந்த பாடல்ல கூட சேர்ந்து பாடினவங்களும் லிஜன் சித்ரா மேம் அவர்கள். ஸோ இந்த பாட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா வேற லெவல் ஹிட் ஆகுது. அடுத்தடுத்த படங்கள்ல கண்டிப்பா விஜய் பாட்டு பாடியே ஆகணுமான்றத டேரக்டர்ஸும் ஒரு கோரிக்கையா வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது வருஷம் தேவா படத்துலயுமே ரெண்டு பாடல்களை பாடியிருக்காரு. அதே வருஷம் வெளிவந்த விஷ்ணு படத்துல தளபதி விஜய் அவர்கள் அவருடைய அம்மா சோபா மேம் கூடவே சேர்ந்து தொட்டபேட்டான்ற பாடல பாடுறாரு. அந்த படத்துல அந்த பாட்டு தாங்க வேற லெவல்ல ஹிட் அடிக்குது. அதுக்கப்புறமா சென்டிமெண்டா விஜய் ஒரு படத்துல பாட்டு பாடினாலே அந்த துள்ளலான மியூசிக்ல அவர் பாடுற பாட்டு கண்டிப்பா ஹிட் அடிக்கும் அப்படின்ற எண்ணமும் பல டேரக்டர்ஸ்க்கு வர ஆரம்பிக்குது. இருந்தாலும் நம்ம விஜய் அவர்களுடைய இந்த பாட்டு பாடுற கரியர்லயே காதலுக்கு மரியாதை படத்துல இளையராஜா மியூசிக்ல பாடின பாட்டு தான் என்னுடைய எப்பவுமே ஃபேவரட் அப்படின்றதையுமே விஜய் அவர்கள் எல்லா இன்டர்வியூஸ்லையுமே தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாரு. அதே மாதிரி நிறைய ஹிட் பாடல்களை பாடிட்டு வந்த விஜய் சச்சின் படம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா பாட்டு பாடுறதை நிப்பாட்ட ஸ்டார்ட் பண்ணாரு. இருந்தாலும் ரொம்ப கம்பல் பண்ணி துப்பாக்கி படத்துல கூகுள் கூகுள் சாங்கையுமே அவரே பாட வச்சாங்க. அது வேற லெவல் ஹிட் அடிக்குது நம்ம யங்ஸ்டர்ஸ் மத்தியில. அதுக்கப்புறம் கத்தில செல்ஃபி புள்ள, ஜில்லா படத்துல கண்டாங்கி சாங் அண்ட் ஏஆர் ரஹ்மான் மியூசிக்ல வெறித்தனம் அப்படின்ற பாடலையுமே நம்ம தளபதி விஜய் அவர்கள் பாடியிருக்காரு. அப்படி இப்படின்னு முப்பது பாடல்களுக்கும் மேல விஜய் அவர்களை தான் சொந்த குரல்ல பாடி அசத்தியிருக்காரு. அத்தனை பாட்டுமே வேற லெவல்ல ஹிட் அடிச்சிருக்குது. ஸோ இந்த பாட்டின் பட்டியல்ல உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எது அப்படின்றதையுமே இந்த வீடியோட காமெண்ட் செக்ஷனை சொல்லுங்க, நானுமே பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
நீ இன்னும் சேரலையா? நிஜமாதான் சொல்றியா? நீ இன்னும் சேரலையா?
அட என்னப்பா அங்க சத்தம்?
பிரைம் டெக் லேர்னிங் சென்டர் கிளாஸஸ்ல இன்னமும் ஒரு பையனை சேர்க்கலையாம்.
என்னப்பா உன்னை விவரமான ஆளு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த சொல்றாங்க கேளு.
Abacus, academic tuition, hand writing, art and craft, yoga, பாட்டு, நடனம் மற்றும் சிறப்பு தேர்வு பயிற்சிகள், உலக தரத்திலான கல்வி உங்கள் வீட்டிலிருந்தே.
சிம்பிளா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மாதிரி மல்டி ஸ்பெஷாலிட்டி கோச்சிங் சென்டர்னு சொல்லுங்க.
அதானே முன்னாடியே கேட்டேன், நீ இன்னும் சேரலையான்னு.
Brain Tech Learning Center for better tomorrow. Call nine eight four zero nine three two five two one. Visit our website brain tech web dot com. இணைவோம் இணையம் வழியே.